என்னப்பா அது, நம்ம குடியாத்தம் முழுக்க ஸ்ரீ லலிதா ஜுவல்லரியில பிரம்மாண்ட பேனர் அங்கங்க வச்சிருக்காங்களே, அப்படி என்னதான் ஆஃபர் இருக்கும் நான் தெரிஞ்சிக்க வந்திருக்கிற இந்த இடம் நம்ம குடியாத்தம் தாழையாத்தம் பஜார் சவுத் இந்தியன் பேங்க் எதிரே இருக்கும் இந்த ஸ்ரீ லலிதா ஜுவல்லரிக்கு தாங்க. இந்த ஜுவல்லரிக்கு வந்து நான் விசாரிக்கும் போது தான் அவங்க சொன்னாங்க, ஸ்ரீ லலிதா ஜுவல்லரியோட 6ஆம் ஆண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு அதிரடி ஆஃபரும் மற்றும் அதிர்ஷ்ட பரிசு மழையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த பரிசு மழை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இவங்களிடம் 10,000 ரூபாய் மதிப்புக்கு மேல் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் வாங்கும் போது உங்களுக்கு ஒரு டோக்கன் வீதம் குலுக்கல் மூலம் பரிசுகளை வழங்குறாங்க. இதுல முதல் பிரைஸா ஒரு டூ வீலர் பைக் அல்லது 1 லட்சம் மதிப்பிலான தங்க நகைகளாகவும், இரண்டாவது பரிசு ஒரு நபருக்கு வெளிநாட்டு பயணம் அல்லது ஒரு சவரன் தங்க நகைகளாகவும், இது தவிர மூன்றாவது பரிசாக 40 இன்ச்சு LED TV ஒரு நபருக்கும், பிரிட்ஜ் இரண்டு நபருக்கும், கிரைண்டர் ஐந்து நபருக்கும், மிக்சி 10 நபருக்கும், ஹெட்போன் 20 நபருக்கும், ஹாட் பாக்ஸ் 100 நபருக்கும் வழங்குறாங்க. இந்த சலுகை தங்க நாணயத்துக்கு பொருந்தாது என்பதை நினைவில் கொள்ளுங்க. அதெல்லாம் சரிங்க, குலுக்கல் எப்ப நடைபெறுது அதை சொல்லுங்க முதல்ல. இதானே உங்க கேள்வி. இதோ குடியாத்தம் ஸ்ரீ லலிதா ஜுவல்லரி உரிமையாளரே சொல்றாரு, கேளுங்க.
ஸ்ரீ லலிதா ஜுவல்லரியின் அன்பான வணக்கம். வரும் ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி பிப்ரவரி பம்பர் குலுக்கலுக்கான ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். எல்லாருமே வந்து அவசியம் கலந்துக்கணும். ஃபங்க்ஷன் வந்து ஸ்ரீ தேராப்பன் சபா பவன் போலீஸ் ஸ்டேஷன் ஆண்டு இருக்குது. எல்லாருமே வரணும்.
ஒருவேளை இந்த குலுக்கலை நீங்க பார்க்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. நம்ம gudiyattamkumar YouTube சேனல்ல நேரலையாவும் நாங்க ஒளிபரப்பு பண்றோம். அப்புறம் என்னங்க, தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் வாங்கி குலுக்கல் மூலம் பரிசுகளை அள்ளுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.